ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம SANI VAKRA NIVARTHI PALANGAL மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க. சனி எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறாரு அப்படின்னா ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பது நவம்பர் பதினைந்து பௌர்ணமி திதி பரணி நட்சத்திரத்துல சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இவ்வளோ நாளா வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வக்ரமா இருந்தாரு. இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் வந்து நீங்கிரும். மன உளைச்சல் ஆக வேண்டாம். உங்களுக்கு வந்து SANI VAKRA நிவர்த்தியானது ரொம்ப ரொம்ப சூப்பரான பலன்களை தான் கொடுக்க போகுது. அது இல்லாம ஏழரை சனி அப்படிங்கிறது முடியக்கூடிய காலகட்டமா இது மாறுது. ஸோ அப்போ வந்து கடைசி இருக்கக்கூடிய இந்த பார்ட் அப்படிங்கிறதுனால நிறைய உங்களுக்கு நன்மைகள் அதிர்ஷ்டங்கள்லாம் தானாக தேடி வரப்போகுது. இவ்வளோ நாளா இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உங்களுக்கு உறுதியாக உண்டுங்க. தொழில் ரீதியா நல்ல வருமானம், லாபம். அதாவது உங்களுக்கு SANI VAKRA நிவர்த்தியாகி பதினொன்னாம் இடத்தை பாக்குறாருங்க. அப்போ பதினொன்னாம் இடம்ங்கிறது என்னன்னா குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதி நிலையை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அதனால நல்ல லாபம், பெரிய லெவல்ல வருமானம், கோடீஸ்வர யோகம், இது எல்லாமே உறுதியாக உண்டு. அதே மாதிரி ஐ உங்களுக்கு நான்காம் இடத்தை பார்க்குறாரு. தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குறது, தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்குறது, தொழிலிருந்து அந்த தொழில் செய்யக்கூடிய இடத்தை மாத்துறது, இது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு ரெண்டாம் இடத்துல இருந்துட்டு. அப்ப திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், பெரிய பணம், இது எல்லாமே வரக்கூடிய காலகட்டம். நீங்க வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு உழைப்ப போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. இந்த காலகட்டத்துல நீங்க எந்த விஷயங்கள் செய்றீங்களோ அதுக்கு கை மேல நல்ல பலன்கள் அனைத்துமே உங்களை தானா தேடி வரும். ஆஹ் சனியுடைய பருவம் மெயினா பதினொன்னாம் இடத்துக்கு இருக்கு. மூத்த சகோதரனுடைய அல்லது சகோதரனுடைய ஆதரவுகள் தானாக தேடி வருங்க. சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி, அதுவும் உயில் சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி தானாக தேடி வரும். உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன்ஸு இதெல்லாம் கிடைக்கும். குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும், அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிரும். சுமூகமான உறவுகள், அது நல்ல பெரிய லெவல்ல உங்களுக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். குடும்ப நபர்களே வந்து இவ்வளோ நாளா நீங்க நிறைய விஷயங்களை மாஞ்சு மாஞ்சு இதை பண்ணா நல்லது அது சொல்லிட்டே இருந்திருப்பீங்க. பட் ஆனா இப்பதான் குடும்ப நபர்களுக்கு நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் அனைத்துமே புரிஞ்சு உங்களுக்கு ஆதரவு, நீங்க உங் நீங்க வந்து விரும்பின உங்க நீங்க என்ன விரும்பியிருக்கீங்களோ அத்தனையுமே குடும்ப நபர்கள் நீங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி இப்போ வந்து உங்களுக்கு ஆதரவா நிறைய நிற்பாங்க. ஸோ இந்த காலகட்டத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட வாழ்க்கையில வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய டைம், வழிவகுக்கக்கூடிய டைம் தான் இந்த டைம். கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. வெற்றி மேல வெற்றி தான் உங்களுக்கு. நீங்க தொட்டது எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்புகள், பெரும் பணம் ஈட்டக்கூடிய காலகட்டம் தான். ரெண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம் தான். அப்போ பண தனஸ்தானத்திலிருந்து நல்ல லாபஸ்தானத்தை பாக்குறாரு. அப்போ பெரிய லாபம், நிரந்தரமான வருமானம், அதிகமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் எல்லாமே இந்த டைம்ல உங்களுக்கு கிடைக்குது. கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. சனி வந்து கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிறதும், ஏழரை சனினால இவ்வளோ நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டதும் எல்லாமே உங்களுடைய கஷ்ட காலங்கள் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இது இருக்கனால நீங்கள் எல்லாமே ரொம்ப உங்களுக்கு எல்லாமே சாதகமாகவும் இருக்கும். எதை தொட்டாலும் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயமுமே உங்களுக்கு நன்மையாக மாறுங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ரெண்டாம் இடத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்குது. பெண்களுக்கு கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அஷ்டமம்ங்கிறது மாங்கல்ய ஸ்தானம். அது வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவருடைய தேக ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியா மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போய் ஆலோசனை பண்ணி அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல மருத்துவ விரயம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதனால அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கவனமாக இருங்க. வேலைக்காக செல்லக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, உத்தியோகத்துக்காக வெளியில செல்லக்கூடிய, தொழிலுக்காக வெளி வெளியில செல்லக்கூடிய பெண்களாக இருந்தாலும் நீங்க ஏன்னா ப்ராப்பரா ஒரு கம்யூனிகேஷனை கொடுத்துடணும். வீட்டுல பேரண்ட்ஸா இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி, எங்க போறோம், யார் கூட சேர்ந்து டிராவல் பண்றீங்க, ட்ரெயினா இருந்தா கோச் நம்பர் உள்பட கூடுங்க. ஏன்னா இந்த ஏழரை சனி முடிய போகுது, ஆனா அஷ்டமத்தை சனி பாக்குது இல்லையா? அப்போ எது ஏதாவது ஒரு இன்சிடென்ட்டு, அதாவது ஆக்சிடென்ட்டோ ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வண்டி எடுத்துட்டு போனா கூட சம்டைம் ஏதாவது பிரேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நீங்க கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது, பயணங்கள் மேற்கொள்ளும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமா நைட்டு டைம், அதாவது சனியோட இது என்னன்னா நைட் டைம் டிராவலை தான் குறிக்கும். ஸோ அதனால நைட் டைம் டிராவல் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்க ட்ரெயின்ல போனாலும் உங்களுடைய கோச் நம்பர், சீட் நம்பர் உள்பட நீங்க வந்து வீட்டில் கம்யூனிகேஷன் பண்ணிட்டு போறது உங்களோட சேஃப்டியை உறுதி செய்யறதுக்கு உறுதி செய்யறதுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெண் குழந்தைகள் படிக்கிறது, அதாவது பொதுவாகவே குழந்தைகள் படிப்புக்கு வந்து முன்பை விட நல்ல ஆர்வம் அதிகமாகும். படிப்பை விட அருமை தெரிஞ்சு படிக்கக்கூடிய நபர்களா நீங்க மாறிடுவீங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நன்மைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நல்ல எஃபோர்ட் போட்டு படிக்கக்கூடிய தன்மையெல்லாம் வந்துடும். நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கும். படிச்சு முடிச்சுட்டு உடனடியாக வேலைக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உத்தியோகம் உறுதியாக உண்டு. அரசாங்க பதவிகள் தானாக தேடி வரும். சிலர்லாம் வந்து competition exams, U P S C, service commission exams எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இது சூப்பரான காலகட்டம். பதவி ஸ்தானத்தை அதை பார்க்குறாரு, அதனால உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். நல்ல தானா தேடி வரும் பதவிகள் தானா தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இந்த வீட்டில் வந்து ரெனோவேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பழைய வீடே வந்து வாங்கி அதை வந்து புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து வண்டி வாகனங்கள், அதாவது பழைய வண்டியை கொடுத்துட்டு புதுசாக வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, கார், லக்ஸுரி கார்ஸ் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். தாயாருக்கு உடல்நிலை பாதிப்புகள் இருக்கு. தந்தையாருடைய சொத்து வழி சொத்தெல்லாம் வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதெல்லாம் தானாக சால்வ் ஆகி உங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. தாயாருடைய சொத்துக்களும் சேரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி உங்களுக்கு ஃபேவர் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. எட்டாம் இடத்தை வந்து சனி பார்க்குறாரு. அப்போ வந்து அஷ்டமத்தை பார்க்கறதுனால திடீர் ஒரு அதிர்ஷ்டம், புதையல், லாட்ரி இது அமைப்பு இருக்கு. லாட்ரி அப்படின்னா புதையல் அப்படின்னாலுமே உழைக்காத வருமானம், பினாமியாகக்கூடிய அமைப்பு, அதாவது ஒரு மற்றவங்களுடைய சொத்துக்கு பினாமியாக உண்டான அமைப்புகள் இருக்கு. உயில் சொத்துக்கள், அதே மாதிரி வாரிசு இல்லாத சொத்துக்கள்லாம் வந்து உங்களுக்கு திடீர்னு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. உயில் சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு ஃபேவரா மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. பொதுவாகவே இந்த இந்த காலகட்டங்களில் நீங்க கவனமாக இருக்கிறது வந்து குடும்ப நபர்கள்கிட்டயும் சரி, கணவனோ மனைவியா இருந்தாலும் சரி, பேச்சுவார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். கமிட்மெண்ட் அப்படிங்கிறது யாருக்கும் கொடுக்காதீங்க. பொதுவாக தொழிலுக்காகவும் சரி எதுக்காகவும் சரி கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. கமிட்மெண்ட் கொடுத்தா அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியாது, அது வந்து தவறி போகலாம். ஸோ அதனால அந்த கமிட்மெண்ட்டை கொடுக்காதீங்க. குடும்ப நபர்கள்ட்ட பேசும்போது உங்களுடைய பேச்சுக்கள் வந்து நீங்கள் அதை சரி நினச்சிருப்பீங்க, ஆனால் ஆப்போசிட் இருக்கிறவங்க வந்து அப்படியே நீங்கள் சொல்ல வந்தது அப்படியே அவங்களுக்கு போய் சேராது. ஸோ அதனால வந்து மிஸ்கம்யூனிகேஷன் ஆகுது, மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுறது, அதனால பிரிவினைகள் ஆகிறது, அதனால தேவையில்லாத மன உளைச்சல், இந்த மாதிரி சங்கடங்களுக்கு ஆளாகிறதெல்லாம் நேரிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால ரொம்ப கவனமாக இருங்க, பொறுமையா போங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. மகர ராசிக்காரங்க இயற்கையாகவே ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்துல உங்களுடைய பொறுமையை சோதிக்கிறதுக்குன்னே சில இன்சிடென்ட்லாம் நடக்கும். ரொம்ப அமைதியா போறது உங்களோட வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்துரும். நல்ல அனுபவம். இந்த ஏழரை வருஷத்துல நீங்க எவ்வளோ பாடங்களை கத்திருப்பீங்க, கஷ்ட நஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. அது எல்லாத்தையும் அந்த லெசன்ஸ் எல்லாமே இந்த காலகட்டங்களை யூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்க லைஃப் சக்சஸுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி இப்போ அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் இருக்கும். அதே நேரத்துல உங்களோட ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். பேர் புகழ் கிடைக்கும், நல்ல உயர் பதவி கிடைக்கும். திடீர்னு கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு சீட் கொடுத்துருவாங்க, எம்எல்ஏ எம்பி அந்த மாதிரி ஒரு சீட் கொடுத்துருவாங்க. மக்களுடைய ஆதரவு பெரிய லெவல்ல கிடைக்கும். அதே மாதிரி சொல்ல முடியாத அளவுக்கு வந்து பணம், பேர், புகழ் எல்லாமே கிடைக்கும். பெரிய கான்ட்ராக்ட் இந்த மாதிரி ஒரு க இது கிடைக்கும். மக்களுடைய சப்போர்ட்டு, மக்களுடைய அங்கீகாரம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க அதிகாரிகளுக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். பெரிய லெவலில் நல்ல இன்கம்மு, நல்ல லாபம், நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இன்கம் சோர்ஸ் உள்ள ஒரு டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கு வேலை கிடைக்கிறது, ப உயர் பதவி கிடைக்கிறது, இது எல்லாமே தானாக தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. அதே மாதிரி உத்தியோக ரீதியாவோ தொழில் ரீதியாவோ வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு சூப்பரான டைம் இது. கரெக்டாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இது பெரிய லெவலில் நீங்கள் போய் ஜெயிச்சு உங்களுக்குன்னு ஒரு இடத்த உருவாக்கிக்க முடியும். நீங்கள் யாரு என்ன அப்படிங்கிற ஒரு ஐடென்டிஃபையை உருவாக்கிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டமாக அமையுது. இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. பெரிய பெரிய பாராட்டுகள், பரிசுகள், அங்கீகாரம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது. அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, மீடியா பீப்புள்ஸாக இருந்தாலும், நீங்கள் ஒரு கிரியேட்டராக இருந்தாலும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். வாக்குச்சனி கோப்பை குலைக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்தி நிதானமாக கையாளலை அப்படின்னா அது வந்து நெகட்டிவாக போகும். நெகட்டிவாக போர்ட்ரேட் ஆச்சு அப்படின்னா தேவையில்லாத அவமானங்கள், தேவையில்லாத மீம்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ஆளாவீங்க. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்க எவ்வளவோ விஷ விஷயங்களை வந்து கஷ்டப்பட்டு உருவாக்கி உங்களுக்குன்னு ஒரு நேமை வந்து செதுக்கி வச்சு அழகா கொண்டு வந்துட்டு இருப்பீங்க. அது எல்லாம் ஒரே நேரத்துல தகுடுபடி ஆகிற மாதிரி பண்ணி விட்டுரும். ஸோ அதனால உங்களுடைய பெயர், நீங்க பேசக்கூடிய விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. இதுல இருந்துட்டாலே உங்களுக்கு வந்து இந்த சனி வந்து ரொம்ப ரொம்ப நிறைய நன்மைகளை தான் செய்வார். பெரிய லெவல்ல சக்சஸ், பெரும் பணம், இது எல்லாமே உங்களால சேர்க்க முடியும். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.